வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு இந்த அன்பை சுமந்து சுமந்து ஒரு பாட்டு பாடியிருந்தேன். அது என்னோட சிஸ்டம் கேமரால இதாகும்போது கேமராவோட மைக்கில் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால அது சரியா ஆகலைன்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம ஸ்ட்ரீம் யார்டு மூலமாக ட்ரை பண்ணலாம், ஏன்னா இந்த மைக் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். Welcome welcome Narayanan, வாங்க. ஸோ இந்த இடத்துல இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் அடிக்கடி அந்த பாட்டோட இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னுடைய மாமா ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ இல்லை. அவருடைய நினைவாக பாடுற பாட்டு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது அது மலரும் நினைவுகள் தான். நீங்கள் என்னதான் இருந்தாலும் அவர் என்ன நிறைய கிண்டல் பண்ணுவார், கேலி பண்ணுவார், ஒரு மாதிரி ஜாலியாக பேசுவார் என்கிட்ட. நாங்கள் நிறைய இடங்கள் சுற்றி இருக்கோம், அதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். அதாவது நாங்கள் இந்த பாண்டிச்சேரி போயிருக்கோம், கடலூர் போயிருக்கோம், நிறைய இடங்களுக்கு அவரோட போயிருக்கேன். காரில் சுற்றுவேன், இங்கே போகலாம் அங்கே போகலாம் பாரு. நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போவோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிட்டு இருப்போம். பட் அந்த நிகழ்வுகள்லாம் எனக்கு கொஞ்சம் சில சில நேரங்களில் ஞாபகத்துக்கு வரும். அது சில நேரங்களில் கனவுல வரும்போது பார்த்தோன்னா என்னடா இவர் உயிரோட இருக்க செத்துட்டாருன்னு சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயங்கள்லாம் வரும். ஸோ அவருக்காக அந்த பாடல் அப்படின்னு சொல்லி பாடினேன். அது வாய்ஸ் கொஞ்சம் அந்த கிளாரிட்டி இல்லைங்கிறதுனால இந்த மைக்கில் பாடி ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ லைவ்ல போயிட்டு இருக்கு. நான் அப்படியே அந்த பாட்டை பாடுகிறேன். அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? தீயினிலே நீ இருந்தால் நில ஒளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே, அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்ததே. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா?
என்ன தவிக்க விடலாமா? நீ அரைச்ச சந்தனமே வாசனதான் மாறலையே, நேசமெனும் கோட்டையிலே காவலின்னும் தீரலையே, பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின்னிலே, வீசாமல் வீசும் இங்கே பாச புயல் மண்ணிலே, இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து, இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து. Thank you. So இந்த பாடல் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Yes, hi Sanjana, how are you? இல்லை, இதெல்லாம் ஒரு மலரும் நினைவுகள் தானே. ஓ, இது லைவ்ல வேற போயிட்டு இருக்கலாம், நான் ரெக்கார்டிங் நினைச்சிட்டு இருந்தேன். Okay okay. Narayanan, welcome Narayanan. அதாவது நம்ம பாட்டு வந்து லைவ்ல கிட்டத்தட்ட ஒரு 20-30 பாடல் பாடுறோம், நிறைய மக்களுக்கு ரீச் ஆகாதுங்கிறதுனால எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கணும் அப்போ வந்து ஒரு என்னால் முடிந்த பாடல்கள், என்னால் பாட முடியும் நம்பிக்கை இருக்கிற பாடலை பாடி ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஸோ இந்த பாட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க கமெண்ட்ல. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you Sanjana Narayanan, thank you so much.